ஓம் சக்தி என் குழந்தையே உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது அதை நடத்தி வைக்கவே நான் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன் உனக்கு நல்லது நடந்தே தீரும் பிரிவு நடக்கும் இது உன் அன்னையின் ஆசிர்வாதம் உத்தரவு அன்பு கட்டளை மற்றும் சுவவாக்கு இதை நீ எது வேண்டுமானாலும் எடுத்து கொள்ளலாம் குழந்தையே இன்று உனக்கு பார்த்து நீ வியக்க கையாக அனுப்பிவிட மாட்டேன் நீ இழந்த அனைத்தையும் விரைவில் பெறத்தான் போகின்றாள் இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாக போவதில்லை நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு வேண்டிய அனைத்தையும் நீ என்னிடம் இருந்து பெற்றுக்கொள் என் தங்கமே நீ என்னிடம் மனதார வேண்டுகின்ற வேண்டுதல்கள் எல்லாம் நீ கேட்டால் கேட்டால்தான் எனக்கு தெரியுமா என்ன ஒருவேளை நம் வாய்த்திருந்து கேட்டால் நம் அம்மா நமக்கு தருவாள் என்று நினைத்தாயா நீ என்னை முழு மனதோடு எண்ணி என்னிடம் எப்படி கேட்டாலும் நான் உனக்கு அதை தந்தே திருவேன் உன் ஆசைகளும் எண்ணங்களும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன் உன் மனதில் நினைப்பது உன்னுடைய எல்லா செயல்களும் நானாகவே இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய எண்ணங்கள் எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும் நீ யாரையும் சார்ந்து இருக்கின்றேன் என் குழந்தையே உனக்கு தேவையான ஒவ்வொரு செயலையும் உன் அன்னையாக இந்த சமயபுரத்தால் இருக்கும் பொழுது நீ என் மீது முழு நம்பிக்கையை போட்டுவிட்டு அதை நீயே செய்ய முடிவிடே அதை நான் உனக்கு முன்னே சென்று நடத்தி காட்டுவேன் ஏன் தெரியுமா என் அன்பும் ஆசிர்வாதமும் அரளும் பெற்ற என் செல்ல குழந்தைனே நொடிக்கு ஒரு முறை என்னை நினைக்கின்றாய் அழைக்கிறாய் என்று எனக்கு தெரியும் நான் அதை அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன் அதனால்தான் உன் வாழ்வு பிரகாசமாக ஜொலிக்கப் போகின்றது உண்மையமாக உன் வாழ்க்கையை நான் மாற்றப் போகின்றேன் வாழ்வில் நல்லது நடந்தே தீரும் நான் நடித்து காட்டுவேன் உங்கள் இணைதல்கள் வழிபெறுவதற்கு மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறுகிறேன் கீழ் உன் விரதமும் தவமும் தானவும் உனக்கு துணி நிற்கும் நீ எனக்காக செய்த அனைத்து விஷயங்களும் என் மனதை மிகவும் குளிர்வித்துவிட்டது மீண்டும் சொல்கிறேன் உன் வாழ்க்கையில் உனக்கு பிடித்த அனைத்து விஷயங்களையும் இனி ஒவ்வொன்றாக நடக்க துவங்கியது இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் செல்ல பிள்ளையே இனி கலங்கியது அனைத்தும் போதும் மனம் மங்கள செய்தியை உன்னோடு உன்னை தேடி வரப்போகின்றது இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்னையே நம்பி வந்த உன்னை நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் நல்லது நினை நல்லதே நடக்கும் அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும் ஓம் சக்தி ஓம் சக்தி